அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் முனைவர் ப. ஈஸ்வரி, இணை பேராசிரியர், வேளாளர் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை சுயநிதி பிரிவில் பணியாற்றி வருகிறேன். இப்போ நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்துட்டு என்ன அப்படின்னா இலக்கிய திறனாய்வு வரலாறு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இலக்கியம்னா என்ன, அந்த இலக்கியத்தை நம்ம எப்படி வந்துட்டு திறனாய்வு செய்கிறோம், திறனாய்வு அடிப்படையில் அதை எப்படி வந்து நம்ம வந்து வகைமைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது திறனாய்வு, அது ஆய்வு நோக்கில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் மதிப்புரையும் திறனாய்வும், அதுக்கப்புறம் திறனாய்வும் ஆராய்ச்சியும், ஆராய்ச்சிக்கும் திறனாய்வுக்கும் உள்ள வேறுபாடு, திறனாய்வினுடைய வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து வகையான வகைமைப்பாட்டுல நான் வந்துட்டு இந்த திறனாய்வு வரலாறு அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப திறனாய்வுனா என்ன அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, படைப்புகளினுடைய திறமையை ஆராய்வதுதான் திறனாய்வு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா படைப்பாளிகளினுடைய திறனாய்வை, அதாவது ஆய்வினுடைய அடிப்படையில அவர்களினுடைய திறமையை ஆராய்வதுதான் நம்ம திறனாய்வு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, படைப்பாளனுக்கும் திறனாய்வாளனுக்கும் உள்ள உறவு நிலையை வந்து விளக்குவது திறனாய்வு அப்படின்னு கூட வந்துட்டு நம்ம இந்த திறனாய்வை சொல்லலாம். இதுக்கு வந்து வேறுபட்ட சொற்கள், இந்த திறனாய்வு அப்படிங்கிறது இல்லாம இன்னும் வந்துட்டு வேற என்னென்ன சொற்கள்லாம் வந்துட்டு நம்ம தமிழ்லையும் பிற மொழிகள்லையும் வழங்கி வருது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆங்கிலத்துல வந்துட்டு ரிவ்யூ, கிரிட்டிசிசம், ரிசர்ச் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதே இது நம்ம தமிழ் இலக்கிய திறனாய்வுல என்ன மாதிரியான வார்த்தை, அதாவது திறனாய்வு அடிப்படையில வார்த்தைகளை எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா மதிப்புரை, திறனாய்வு, ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பல வகையான சொற்கள் இருந்தாலும் இதை மூன்றையும் வந்துட்டு முதன்மையான ஒரு சொல்லாக்க வந்து நமக்கு வந்து சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்கள் நமக்கு இந்த மூன்றினுடைய அடிப்படையில வேறு என்னென்ன சொற்களையும் இதற்கு ஈடு இணையாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. அதுல வந்து இந்த ரிவ்யூ அப்படின்ற சொல்லுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஆங்கிலத்துல வழங்குகின்ற இந்த ரிவ்யூ அப்படிங்கிற சொல்லுக்கு மதிப்புரை, நூல் மதிப்பாய்வு, நூல் நிறை, நூல்கள் அறிமுகம், ஆய்வுரை, மதிப்பாய்வு, புத்தக விமர்சனம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் இந்த ரிவ்யூ அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு பொருத்தமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழறிஞர்கள் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரிட்டிசிசம் அப்படின்ற சொல்லுக்கு எதையெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னா ஆராய்ச்சி, விமர்சனம், குணதோஷ விளக்கம், ரசனை, திறனாய்வு, நூல் நலம், ஆராய்ச்சி விளக்கம், இலக்கிய திறனாய்வு விளக்கம், ஆராய்ச்சி விமர்சன இலக்கியம், மதிப்பீடு, பரிசோதனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிட்டிசிசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வார்த்தைக்கும் இத்தனை நம்ம தமிழ் வார்த்தைகள் வந்துட்டு ஈடு இணையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழறிஞர்கள் வந்துட்டு சொல்றாங்க. இதுல இந்த குணதோஷ விளக்கம் அப்படின்ற வார்த்தை வந்து என்ன அப்படின்னா நமக்கு வடமொழியில வந்துட்டு அதிகமாக பயிலுகின்ற ஒரு வார்த்தையாக நமக்கு வருது அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. மூணாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிசர்ச், அதாவது ஆங்கிலத்துல வழங்குகின்ற இந்த ரிசர்ச் அப்படின்ற சொல்லுக்கு ஆய்வு, ஆய்வுரை, ஆராய்ச்சி அப்படின்னு வந்துட்டு இந்த மூன்று தமிழ் சொல்லாக்கத்தை வந்து நமக்கு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு என்ன சான்று இருக்கு, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியத்துல நம்மளுடைய தொல்காப்பியர் வந்து எழுதியிருக்கக்கூடிய நூற்பாக்கள்ல ஆராய்ச்சி அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இதற்கு வந்துட்டு ஒரு சான்றாக வந்து சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல சிலப்பதிகார ரசனை அப்படிங்கிற நூலுக்கும் ஆசா ஞானசம்பந்தன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அணிந்துரை வந்துட்டு எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதுல வந்துட்டு அந்த இலக்கிய திறனாய்வு, அந்த அணிந்துரை எழுதி இருக்கக்கூடிய அந்த புத்தகத்துல இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிற சொல்லாக்கத்தை ஆசா ஞானசம்பந்தனும் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர், நம்ம ஆதிகால முன்னோடியாக விளங்குகின்ற பொதுமறையை தந்திருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா திறனறிதல் அப்படிங்கிற வார்த்தையை அவரும் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப எல்லாமே இந்த அதாவது வந்து ரிசர்ச், கிரிட்டிசிசம், ரிவ்யூ இப்படி சொல்லப்படுகின்ற எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எதுல வந்துட்டு சொல்றாங்க அப்படின்னா திறனாய்வு விமர்சனம் இரண்டு வந்துட்டு ஒண்ணுதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது திறனாய்வாக இருந்தாலும் சரி விமர்சனமாக இருந்தாலும் சரி ரெண்டு ஒண்ணுதான், இரண்டுமே வந்து ஒற்றை வார்த்தை தான் அப்படிங்கிறாங்க. அதாவது திறனாய்வுனாலும் ஆய்வு குறிக்கிறது தான், விமர்சனம் அப்படின்னு வந்துட்டு நம்ம வழக்கத்துல பேசுகின்ற அந்த சொல்லாடலும் வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு அப்படிங்கிற வார்த்தையை தான் வந்துட்டு குறிக்குது அப்படிங்கிறதை வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இனி திறனாய்வும் ஆராய்ச்சியும் வந்துட்டு என்ன அப்படிங்கறத சொல்றாங்க. இதுல வந்துட்டு தொல்காப்பியர் வந்துட்டு சொல்றாரு, அதாவது ஆராய்ச்சி அப்படிங்கிறதுக்கு ஆய்தல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு தன்னுடைய ஆஹ் குரட்பாக்கள்ல வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ஆய்தல் அப்படின்னா என்னன்னா மலர்களையோ அல்லது கீரைகளையோ அல்லது இந்த மாதிரி செடி கொடி வகைகளையோ வந்து நம்ம வந்து வழக்கத்துல பயன்படுத்திக்கிறதுக்கு சொல்லாடல் வந்து என்ன அப்படின்னா ஆயுதம்னு சொல்லுவோம். அப்ப அந்த ஆயுதல் அப்படிங்கிற வார்த்தை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தொல்காப்பியர் வந்துட்டு திறனாய்வுக்காக வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இதை வந்து நம்ம ஆழமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளதன் நுணுக்கம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துட்டு திருவள்ளுவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கறத வந்துட்டு அதாவது தொல்காப்பியர் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அடுத்ததாக வந்து திருவள்ளுவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறதுக்கு ஆய்தல், தேர்தல், நாடுதல் அப்படின்ற வார்த்தையெல்லாம் தன்னுடைய குரட்பாக்கள்ல வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏன் இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க அப்படின்னா, அதாவது தொல்காப்பியரையும் திருவள்ளுவரையும் சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க தான் வந்துட்டு நமக்கு ஆதிகால முன்னோடிகளாக எல்லா வகையிலுமே வந்துட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கறதுனால இவங்க சொல்லி இருக்கக்கூடிய, இவங்க எழுதி இருக்கக்கூடிய நூற்பாவாகட்டும் குரட்பாவாகட்டும் இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த சொல்லாடல்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ திறனாய்வு அப்படிங்கிறது நமக்கு ஆதிகாலத்திலேயே உருவான ஒண்ணு அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலியமா தெரிய வருது அப்படிங்கறத நமக்கு புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சியாளனுக்கும் திறனாய்வாளனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, ஆராய்ச்சியாளன்னா யாரு, திறனாய்வாளன்னா வந்துட்டு யாரு அப்படிங்கறத வந்துட்டு சொல்றாங்க. இதுல வந்துட்டு ஆராய்ச்சியாளன் அப்படின்னா ஒரு திட்டவட்டமான நெறிமுறையும் புற வடிவமும் உண்டு அப்படின்றாங்க. யாருக்கு அப்படின்னா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வேறுபாடு வந்து யாருக்கு உண்டானது அப்படின்னா ஆராய்ச்சியாளனுக்கும் திறனாய்வாளனுக்கும். இதுல வந்து முதலாவதாக யாரை சொல்றாங்க அப்படின்னா ஆராய்ச்சியாளனை சொல்றாங்க. அப்ப அவனுக்கு வந்து என்னென்ன இருக்கும், ஒரு ஆராய்ச்சியாளனுக்கு வந்து என்னென்ன மாதிரியான அடிப்படை குணங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா திட்டவட்டமான நெறிமுறையும் புற வடிவமும் உண்டு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. மதிப்புரை போல எந்த நூலை பற்றியும் எழுதலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. உண்மைகளுக்கு முதலிடம் அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிக்கல்களை எடுத்துக்கொண்டு தேடுதல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா தேடுதல் அப்படின்னா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு திறனாய்வு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஆய்வு என்ன மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம வந்துட்டு சொல்லணும் அப்படிங்கறதான் ஆய்வு இத்தையன் இத்தன்மையது என்று பட்டியலிடுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஐந்து வகைகளாக வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா திறனாய்வாளனுக்குள்ள வேறுபாடு வந்துட்டு என்ன, திறனாய்வாளன் என்ன மாதிரியான அடிப்படையில வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முயற்சி மட்டும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அஹ் இலக்கியங்களை பற்றி மட்டுமே ஆராய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இலக்கியத்திற்கு முதலிடம் அளிக்கிறது, படைப்பை படைப்பாளிகளுக்கு காட்டுவதே நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது படைப்பைனா ஆஹ் மத்தவங்களுக்கு இருக்குது இல்லையோ, கண்டிப்பா வந்துட்டு அந்த படைப்பு அப்படிங்கிறது வந்துட்டு மத்தவங்க படிச்சாதான் அந்த படைப்பாளிக்கு வந்துட்டு பெருமை அப்படிங்கறதுனால இந்த வார்த்தை வந்து என்ன சொல்றாங்க, படைப்பை படிப்பாளிகளுக்கு காட்டுவதே நோக்கமாக கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா திறனாய்வாளனுக்கு. ஏன்னா இவங்க சொன்னாதான், ஒரு படைப்பை வாங்கி இந்த படிப்பாளிகள் படிச்சு சொன்னாதான் அந்த சோ வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த விமர்சனம் தான் நமக்கு எதுவாக மாறுகிறது அப்படின்னா திறனாய்வாக மாறுகிறது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாகுபாடு செய்து பாகம் பிரிப்பது அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு ஆராய்ச்சியாளன் அப்படிங்கிறது அவ்வளவு ஆழமாக போய் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஆனா ஒரு திறனாய்வாளன் அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சியாளன் காட்டி இருக்கக்கூடிய சொல்லி இருக்கக்கூடிய அத்தனையுமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ள வந்துட்டு நுணுகி ஆராய்ந்து அதை வந்து வெளிக்காட்டணும் அப்படிங்கிறது தான் திறனா திறனாய்வாளனுடைய ஒரு முக்கிய பங்காக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சண்முக சுந்தரம். இப்ப இவங்க எல்லாம் சொன்னதனுடைய அடிப்படையில சண்முக சுந்தரம் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எத்தனை என்ன மாதிரியான ஒரு கேட்டகரிக்குள்ள வந்து இதை கொண்டு வர்றாரு அப்படின்னா ஆய்வும் அபிப்பிராயமும் சேர்ந்ததுதான் விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்மளுடைய மூத்த அறிஞர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் ஒட்டு மொத்தமா வச்சு இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா ஆய்வும் அபிப்பிராயமும் சேர்ந்ததுதான் விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சண்முக சுந்தரம் அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நார்த்ராப் ஃப்ரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறிஞர் வந்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இவர் வந்து திறனாய்வாளர், இவர் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா இலக்கியத்தை கற்கின்ற துறை தனித்துறையாக இயக்கம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இலக்கியத்துக்குன்னு ஒரு தனித்துறை வந்துட்டு இருக்கணும், அப்படின்னா அதை வந்து நம்ம ஆழமாக வந்துட்டு எடுத்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது இவருடைய கூற்றாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதவே வந்துட்டு சொல்றாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இவருடைய பார்வையில், அதாவது நார்த்ராப் ஃப்ரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறிஞர்களினுடைய பார்வையில அவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஊமையாக கிடக்கும் போது திறனாய்வியல் ஒன்றுதான் வாய் திறந்து பேசுகிறது அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. ஏன் இதை வந்துட்டு சொல்றாரு அப்படின்னா ஏன்னா மற்ற கலைகள் எல்லாம் ஊமையாக இருக்குது, இந்த திறனாய்வு தான் வந்து அதனுடைய நிறை குறைகளை எல்லாம் பேசப்படக்கூடிய ஒண்ணு எது அப்படின்னா அது திறனாய்வு மட்டும்தான். மத்தவங்க எழுதுறாங்க, ஒரு படைப்பை வெளிக்கொண்டு வர்றாங்க, அவ்வளவுதான் விட்டுறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை வந்துட்டு எடுத்து காட்டுவதுதான் யாருடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒரு திறனாய்வினுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வார்த்தை வந்து திரும்ப சொல்றாரு. ஊமையாக மற்ற கலைகள் எல்லாம் ஊமையாக கிடக்கும் போது திறனாய்வியல் ஒன்றுதான் வாய் திறந்து பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆஹ் நார்த்ராப் ஃப்ரை அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரே வந்துட்டு ஒரு சமுதாயத்தை பத்தி சொல்லும் பொழுது வந்து என்ன அப்படின்னு சொல்ல சொன்னா ஒரு கவிதையை வந்து முன் வச்சுட்டு வந்து சொல்றாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா சட்டை கிழிஞ்சிருந்தா சடுதியில தெச்சிடலாம், சமுதாயம் கிழிந்து கிழிஞ்சிருக்கே என் தைக்கு கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது சட்டை கிழிஞ்சிருந்தா சடுதியில தெச்சிடலாம், சமுதாயம் கிழிஞ்சிருக்கே தைக்க கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்தினுடைய நிலைய ஆஹ் ஒரு கவிதையின் வாயிலாக வந்துட்டு எடுத்து முன் வைக்கிறாரு. அப்ப இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு சமுதாயத்தை படைப்பாளி வாயிலாக வந்து என்னன்னா திறனாய்வின் வழியாக வந்து காட்டியிருக்கிறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இனி திறனாய்வினுடைய வகைகள். அதாவது இப்ப ஒட்டுமொத்தமா இப்ப நம்ம அறிஞர்கள் கூற்றுக்கள் இருந்தாலும் திறனாய்வை வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வகைகளை வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. அதாவது இலக்கியம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம் என்பதே வாழ்க்கையை வந்து பிரதிபலித்து காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தான். அப்படி இருக்கிறதுனால இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒரு பன்முகத்தன்மை உடையதாக வந்துட்டு இருக்குது. இது அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வகையா வந்து இதை வந்து பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பகுப்பு முறை திறனாய்வு, விதிமுறை திறனாய்வு, மதிப்பீட்டு முறை திறனாய்வு, வரலாற்று முறை திறனாய்வு, ஒப்பியல் முறை திறனாய்வு, பாராட்டு முறை திறனாய்வு, விளக்கு முறை திறனாய்வு, மனப்பதிவு முறை திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு வகைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா திறனாய்வு வந்துட்டு பிரிக்கிறாங்க. அதாவது இது வந்து முதன்மையான ஒரு எட்டு வகை அப்படின்னு வந்துட்டு சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதாவது மற்ற துறைகள், இப்ப நம்ம முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கிய துறையில ஒரு எட்டு வகையா பிரிச்சிருக்கிறாங்க. இதே இது மற்ற துறைகள்ல எப்படி வந்துட்டு ஒரு காமனாக வந்து சொல்லும் பொழுது எப்படி வந்துட்டு பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதையும் வந்துட்டு ஒரு எட்டாக வந்துட்டு சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அதுலதான் ஒண்ணு உளவியல் திறனாய்வு, சமூகவியல் திறனாய்வு, அறிவியல் திறனாய்வு, தொன்மவியல் திறனாய்வு, மொழியியல் திறனாய்வு, குறியியல் திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதாவது வந்து இதுல வந்து ஆஹ் என்ன சேர்த்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இன்னும் அந்த நம்ம பொதுவாக சொல்லி இருக்கக்கூடிய இரண்டு திறனாய்வுகளையும் இதுல வந்துட்டு காமனாக வந்து சொல்லி சொல்றாங்க. இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இலக்கியம் அப்படிங்கிறது வாழ்க்கை மாறிக்கொண்டே இருப்பதால் இலக்கியமும் திறனாய்வும் மாறுகிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரிதான் ஒரு இலக்கியம் படைக்கப்படுகிறது. அப்ப இலக்கியம் படைக்கப்படு படைக்கப்படும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதை சொல்லுகின்ற படைப்பாளனும் அந்த கால சூழ்நிலை கதைக்கருவுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தன்னுடைய படைப்பை வெளியிடுகிறான். அப்படி படைப்பை வெளியிடும் பொழுது அதை ஆய்வு செய்கின்ற திறனாய்வாளனும் அவன் சொல்லுகின்ற கருத்துக்களும் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா காலத்திற்கேற்ப மாற்றம் அடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப இந்த ஒட்டு மொத்தமாக அதாவது நம்ம தமிழ்ல வழங்குகின்ற வகைகளுக்கும் பிற துறைகள்ல வழங்குகின்ற வகைகளுக்கும் ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையான திறனாய்வையும் ரெண்டே ரெண்டு ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துட்டு ஒரு வகைமைப்பாட்டுக்குள்ள வந்துட்டு அடக்குறாங்க. அதுதான் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒன்று அகவய திறனாய்வு, இன்னொன்று புறவய திறனாய்வு அப்படின்னு சொல்றாங்க. அகவயம் என்பது அகம் சார்ந்து சொல்லப்படுகின்ற அத்தனை படைப்புகளும் இதில் அடங்கும். புறவய திறனாய்வு என்று சொல்லுவது அகத்தை தவிர்த்து மற்ற எல்லா படைப்புகளும் சொல்லுகின்ற திறனாய்வு வந்து எது அப்படின்னா புறவய திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான திறனாய்வுகளும் இந்த இரண்டு வகையில வந்துட்டு அடைக்கிறாங்க சொல்றாங்க. ஆஹ் இது வரைக்கும் நம்ம ஆஹ் திறனாய்வு தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாறு அப்படிங்கிறதுல ஒரு ஒரு அறிமுகத்தை வந்து பார்த்திருக்கிறோம். நன்றி.